ஓகே சார், ரொமான்டிக்கா உங்களுக்கு சமைச்சு கொடுத்த ஏதாவது ஒரு டிஷ் இது இன்னைக்கும் எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்கு அப்படின்னா என்ன?
ஆக்சுவலி என்னன்னா, சாருக்கு சமையல் கட்டுக்குள்ளே மட்டும் வரவே மாட்டார். எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் போடுறதுலேருந்து மற்ற வேலைகள் எல்லாம் கூட பார்ப்பார், எல்லாமே செய்வார். சமையக்கட்டுக்குள்ளே வரமாட்டார். அவர் சொல்கிற காரணம் என்னென்னா, அந்த வேலையும் எனக்கு தெரிஞ்சிருச்சா தெரிஞ்சிச்சுன்னா நீ எனக்கு தேவையில்லைன்னு நினைக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னுவார். ஏன்னா துணி அவரை மாதிரி மடிக்கிறதுக்கு நம்ம அயன் பண்ணவே தேவை இருக்காது, அவ்வளோ அழகாக மடித்து வைப்பார். அது மாதிரி வாஷிங் மிஷினில் துணியை போட்டு எடுக்கிறதா இருக்கட்டும், அவர் காய போட்டால் அது நேர்த்தியாக இருக்கும். அவர் காய போட்டிருக்கிற அழகே பார்க்கலாம். அது மாதிரி அந்த ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸாக காயும் அழகாக. அந்த பின் அந்த கிளிப்பு போடுறதுலேருந்து நீட்டாக பண்ணுவார். பட் எனக்கு வந்து அந்த வேலை முடிஞ்சால் போதும்னு கடகடன்னு முடிப்பேன், ஃபாஸ்ட்டு இருக்கும். ரெண்டு பேருக்கும் உள்ள நேர் ஆப்போசிட் என்னென்னா, நான் பயங்கர ஸ்பீடு, அவர் நிதானமாக இருப்பார். ஸ்லோ கிடையாது, அது நிதானமாக இருப்பார். பட்டு ஸ்லோ அண்ட் ஸ்டெடின்ற மாதிரி அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் நிறையவே கரெக்டாக இருக்கும்.